தோல்வி நிலையன நினைத்தான் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா வாழ்வை சுமை நினைத்து தாயின் கனவை மீதிக்கலாமா உரிமையை இழந்தோம் உடமை இழந்தோம் உணர்வை இழக்கலாமா உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா தூரம் விடியும் மனதில் இன்னும் உன் நெஞ்சம் முழுவதும் வீரம் இருந்தும் கண்ணில் இன்னும் ஏன் வீரம் உரிமையை இழந்தோ உடமையை இழந்தோந்தோ உணர்வை இழக்கலாம உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா யுத்தங்கள் தோன்றட்டும் இரத்தங்கள் சிந்தட்டும் பாதை மாறலாமா இரத்தத்தின் வெப்பத்தில் இலட்சங்கள் வேகட்டும் கொள்கை சாகலாமா உரிமையை இழந்தோ உடமை உணர்வை இழக்கலாம் உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை வரக்கலாம் இம்முறையும் எவரோடும் கூட்டணி சேராது தனித்தே நாம் தமிழர் கட்சி களத்திலே நிற்க இருக்கிறார்